This is our uh, Indian Central School.
இந்த two hundred metres left தான் ரொம்ப அந்த மஞ்சள் தான் அந்த
Take the next left, then your destination will be on the left.
Left.
A walk down the memory lane. My children studied here.
முப்பது வருஷம் கழித்து நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு திருப்பி எப்போவாவது திரும்பி போயிருக்கீங்களா? அது ஒரு பிரமாதமான ஃபீலிங்க.
Yeah, I, I think it is a summer holiday now.
நான் இந்தியாவுக்கு போயிருந்தபோது என் நான் படித்த ஸ்கூலுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா போய் பார்த்தேன்.
No, no, no. Now it's summer holiday. It's closed.
என்னால் மறக்கவே முடியலைங்க.
It's another big building.
அதே ஃபீலிங்கை என் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இங்கே மஸ்கட்டுக்கு இப்போ நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
Let's. The previous one was uh, Indian Central School Junior. This is senior.
வாங்க நம்மளும் இந்த ஸ்கூலுக்குள்ளே போய் பசங்களோட கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
Hello. This is the school?
This is the school.
Oh.
பாருங்கள் பசங்க என்னமா எக்ஸைட் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா?
School is closed for their summer holidays.
ஆமா.
அதுக்கப்புறம் மேல அந்த படிக்கட்டு போ. அதெல்லாம் விழுந்து விழுந்து உங்க கான்டாக்ட் லென்ஸ் தேடணும்.
இ- இ- இங்க ஆமா, இங்க தான் வந்து இந்த கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் லேப் இருந்துச்சு.
இந்த படிக்கட்டுல தான்.
கம்ப்யூட்டர் லேப்.
என்னோட கிளாஸ்லாம் அந்த சைடு, இந்த பில்டிங், அந்த பில்டிங்.
ஆ சரி, இங்க எப்படி போறோம்?
இதுவே இல்லை இப்போ.
இல்ல இல்ல, ஏன் இல்ல?
எங்க இருக்கு இதெல்லாம்? எங்க இருக்கு?
நம்ம இப்படி உள்ள வந்தோம், இது பின்னாடி இருக்கு. சரி, பயம் இருக்கு. இது எனக்கு ஞாபகம் இருக்கு.
இதெல்லாம் எத்தனை?
ஆ, நான் கிளாஸ் போய் ஃபோட்டோ எடுத்தேன் ஒரு கிளாஸ்.
என்னோட குழந்தைங்க அவங்களோட குழந்தைகளான நாட்களை பற்றி அசை போடுறது பார்க்குறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க.
Do I see any of your photos here? No. My children are walking down their memory lane.
என்னோட குழந்தைங்களே இப்போ அவங்களோட குழந்தை நாட்களை பற்றி அசை போடுறாங்க பார்த்தீங்களா?
They have their own children now, of the same age.
டைம் எவ்வளோ வேகமாக போயிடுச்சு.
Life has flown past so fast. I hope my children enjoyed it. It was good. You take your children to their school when you are old, okay? Yes.
ஒரு ப்ராமிஸும் வாங்கியாச்சு.